நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் கிரகங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, என்னென்ன விஷயங்கள் தான் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு இந்த மார்ச் மாதத்தில் கிரக நிலைகள், கோச்சார கிரக நிலைகள் எங்கெங்கே இருக்கின்றன கிரகங்கள் என்று பார்ப்போம். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை நாட்களுக்கு ஒவ்வொரு ராசியை விட்டு கிடக்கிறனால சந்திர பகவானை தவிர்த்து ஏனைய கிரகங்களான எட்டு கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்காங்க மார்ச் மாதத்தில் அப்படின்னு பார்க்கும்போது, சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்தில் கும்ப ராசியில் பதினஞ்சாம் தேதி வரையும் அமர்ந்திருப்பார். பதினஞ்சு மேலே மீன ராசிக்கு ட்ராவல் பண்ணிடுவார். அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் ரிஷப ராசியில் அமர்ந்திருப்பார். அதுக்கடுத்து செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியிலும், அதுக்கடுத்து கேது பகவான் கன்னி ராசியிலும், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் கும்ப ராசியில் அமர்ந்திருப்பார். இந்த மார்ச் இந்த மார்ச் மாதம் இறுதியில் சனி பெயர்ச்சி நடக்கிறது. ஸோ இருபத்தொம்பதாம் தேதி எந்தப்போ அவர் என்ன பண்ணுவார், மீன ராசிக்கு அவரும் சூரியனோடு சேர்ந்து மீன ராசியில் அமர்ந்திருவார். அதே போல் ஏற்கனவே மீன ராசியில் சுக்கிர பகவான், புதன் பகவான், அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான். கிட்டத்தட்ட இந்த மார்ச் இறுதியில் ஒரு அஞ்சு கிரகங்களுடைய இணைவு ஏற்பட போகிறது. இந்த அஞ்சு கிரகங்கள் இணைவதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, எவ்வளோ பெரிய முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம ராசி பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு விரிவாக தெரியும். ஸோ இப்போ இந்த மாத பலன்கள் எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் சில விஷயங்களை நீங்கள் தைரியமாக செய்யலாம், சில விஷயங்களை எந்தெந்த ராசிக்காரங்க கவனமாக செய்யணும் அப்படிங்கிறக்காண்டி தான் இந்த பதிவு. ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயங்களாக இருக்கும். இந்த வீடியோ முத முத நம்மளோட யூடியூப் சேனலில் முத முத பார்க்குறவங்க கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுக்கு பார்த்ததில் சில மாதம் நம்ம வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு மூன்று வருட காலமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் உங்களுக்கு நடந்த விஷயங்கள் நம்ம சொல்லும்போது இந்த மாதத்தில் என்ன நடக்கும், இந்த விஷயங்கள்லாம் செய்யுங்கன்னு சொல்லும்போது நடந்த விஷயங்கள் எதுனாலும் நீங்கள் கட்டாயமாக உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. ஏன்னா ஃபீட்பேக் கொடுக்க கொடுக்க தான் எங்களை போன்ற ஜோதிடர்கள் இன்னும் கொஞ்சம் கிரக நிலைகளை ஆராய்ந்து உங்களுக்கான கருத்துக்களை தர முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம உங்கள் ராசிக்கான வீடியோ பார்ப்போம். மகர ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்னென்ன, மகர ராசிக்காரர்களுக்கு என்னென்ன முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும், என்னென்ன விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். அதாவதுங்க, நாங்கள் எந்த ஏழையும் தேடி போகல, ஆனால் எங்களை மட்டும் எல்லா ஏழையும் தேடி வருது அப்படிங்கிற வாழ்க்கை தான் கடந்த காலங்களில் உங்களுக்கு நடந்த செயல்பாடு. நீங்கள் ஒவ்வொருத்தவங்களுக்குமே மேக்சிமம் மகர ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லது செய்வதற்கு எந்த அளவுக்கு உதவி செய்யணுமோ அந்த அளவுக்கு நான் உதவி செய்ய ரெடி அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு மனப்பக்குவத்தில் இருப்பீங்க. ஆனால் உங்கள்கிட்ட கஷ்டம்னு வரவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ வரைக்கும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ரொம்ப ரொம்ப படாத பாடுபடுறேன், நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா நான் ரொம்ப நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லி அது நட்பின் ரீதியாகவோ, உறவின் ரீதியாகவோ, அல்லது ஒரு தெரிஞ்ச வேலை பார்க்குற இடங்கள் மூலமாகவோ உங்கள்கிட்ட கேட்டிருப்பாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதை உணர்வுபூர்வமாக புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உதவி செஞ்சுருப்பீங்க. அவங்கள ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்திருப்பீங்க. ஏன்னா உங்கள் கூட இருக்கவங்க எப்பவுமே நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அந்த எண்ணத்தை வந்து பல நபர்கள் சில நேரங்களில் மிஸ்யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் நீங்கள் உடஞ்சி போய் வருத்தப்பட்டு அவங்க எனர்ஜி ஆயிடுவாங்க, நீங்கள் டிஸ் அது டிஸ் எனர்ஜி ஆயிடுவீங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு கடந்த ஏழு வருடமாக ஒவ்வொரு ரெண்டரை வருடமும் உங்களை ஒவ்வொரு விதமாக, ஒரு பக்கம் பொருளாதாரம், இன்னொரு பக்கம் குடும்பம், இன்னொரு பக்கம் உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பிரித்து வச்சு இந்த ஏழரை வருஷத்தில் உங்களை பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. அந்த பாதிப்பு, அந்த அழுத்தம், அந்த பிரச்சனை எல்லாமே உங்களை விட்டு எப்போ இந்த மாதத்திலிருந்தே வெளியேறப்போகுது. உங்கள் ராசியின் அதிபதி தானே சனி பகவான் தானே, அவரும் உங்களை ஏழரை வருஷம் இந்த பாலாப்படுத்தினாருன்னா சனி பகவான் உங்கள் ராசியில தான் என்ன பண்ணுறாரு, பத்தாம் இடத்துல உங்கள் ராசி காலபுருஷனுக்கு பத்தாம் இடம் உங்கள் ராசி தான். அதனால தான் பலருடைய கர்மாவை நிறைவே அவங்களுடைய கர்மாவை சரி பண்ணுறதுக்கான ஆப்ஷனை உங்களுக்கு இறைவன் கொடுத்துருக்கான். அதனால பாதிப்பு, கஷ்டம், கவலை அப்படின்னு யார் வந்தாலும் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் உதவி செஞ்சிடுறீங்க. உங்களை அடித்தவரே திரும்ப வந்து உங்கள்கிட்ட வந்து கவலை நின்னாலும் என்னதான் அடித்த என்ன பண்ண செய்ய சொல்கிறேன், என்னமையாச்சும் விழுந்தாரு அப்படின்னு சொல்லி திரும்ப உதவி செஞ்சுருப்பீங்க. ஆனால் அந்த குணம் மாறுமா? அங்கே மாறாது. அதேபோல் உங்களுடைய இயல்பான குணமும் மாறாது. இந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் செயல்பாடுகள் உங்களுக்கு எப்போதுமே உண்டு. ஸோ இந்த மாதம், இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு என்ன மாற்றம் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் முன்னேற்றத்தை பெற போகிறீங்க அப்படின்னு பார்த்தா, உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி என்று கருதப்படுகின்ற புதன், பத்தாம் இடத்த அதிபதி என்று கருதப்படுகின்ற சுக்கிரன், ஓகேவா, இந்த பாவக அதிபதி. அதேபோல் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்த அதிபதி, அதேபோல் ஆறாம் இடத்த அதிபதி, ரெண்டு பேருமே சுக்கிரன் புதனாக தான் வராங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒருத்தர் நீசம் அடைகிறாரு, ஒருத்தர் உச்சம் அடைகிறார். இதுதான் கான்செப்ட். அப்போ அங்கே நீசபங்க ராஜயோகம் கிடைக்குது. நீசபங்க ராஜயோகம் எந்த இடத்துல கிடைக்குது? மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் கிட்டத்தட்ட ஐந்து கிரகங்கள் இரவு இருப்ப போது. ஸோ இதில் மூன்று கிரகங்கள் ஆல்ரெடி ஆரம்பத்திலே இருப்பாங்க. மார்ச் மாதம் ஆரம்பத்திலேயே சுக்கிரனும் புதனும் ராகு மூன்று கிரகங்கள் ஆரம்பத்திலேயே எங்கே இருக்காங்க? நம்மளுடைய மீன ராசியில் தான் இருக்காங்க. ஸோ அப்போ இந்த மூன்றாம் இடத்தில் உங்களுக்கு கிரகங்களுடைய வலிமை அதிகமாகுவதனால் உங்களுடைய முயற்சிகளை நல்ல விதமான வெற்றியை பெறுவதற்கான அமைப்பு உண்டாகும். உங்களை விட வயது குறைந்தவர்கள் உங்களுடன் வேலை பார்க்கிறார்கள் என்றால் அவர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அவர்கள் மூலமாக நல்ல மான ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும். ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்க முடியும். தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு செயல்பாடு உங்களுக்கு இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே இருக்கிறது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்து அதிபதியான சூரியன் ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு ரெண்டில் அமர்ந்திருக்கிறதுனால கொஞ்சம் வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அவசரப்பட்டு வார்த்தைகள் விட்டுறக்கூடாது. அது நல்ல வார்த்தையாக இருந்தாலும் சரி, கெட்ட வார்த்தையாக இருந்தாலும் சரி, எந்த வார்த்தையாக இருந்தாலும் வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அவசரப்பட்டு வாக்கு கொடுத்துடக்கூடாது. நான் செஞ்சு தரேன், நான் முடிச்சு தரேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துடக்கூடாது. அதேபோல் உங்களுடைய சித்தப்பா உறவு முறை இருக்கு பார்த்தீங்களா, அந்த உறவு முறை சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனம் செலுத்தணும். அவங்களுக்கும் உங்களுக்கும் சில சில விவாதங்கள் வருதுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? பொறுமையாக இருக்கணும், நிதானமாக செயல்படணும், நல்ல மாற்றத்தை சந்திக்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு பத்து மாத காலமாக மகர ராசியில் உள்ள திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு பலவிதமான மாற்றங்களும் பலவிதமான மன அழுத்தங்களும் ஏற்பட்டிருக்கும். ஸோ இந்த மன அழுத்தம், இந்த பிரச்சனைகள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்துல நிறைய ஒரு ஃப்ரீசிங் கொடுக்க போகுது, ஒரு செயல்பாடில் மாற்றத்தை கொடுக்க போகுது. மன அழுத்தமே இல்லைப்பா, இந்த மாதம் நான் நிம்மதியாக இருந்தேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய மாதம் உங்களுக்கு இந்த மார்ச் மாதமாக உறுதியாக இருக்கும். நம்முடைய மகர ராசியில் உள்ள உத்திராட நட்சத்திரக்காரர்கள் மட்டும் க உறுதியாக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும், பொறுமையை கடைபிடிக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது. கொஞ்சம் ஒரு விஷயத்த யாராவது சொன்னாலும், யாராவது சொல்லு சொல்லி உங்களை செய்ய சொன்னாலும் என்ன பண்ணணும்? கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக அவசரப்படாமல் செஞ்சீங்கன்னா பாதிப்படைய மாட்டீங்க. இல்லைன்னா கொஞ்சம் ஏதாவது ஒரு போகணுங்க, நீங்கள் இங்கேருந்து உங்கள் வீட்டிலேருந்து பஸ் ஸ்டாண்டு போகணும்னு நினச்சி கிளம்புறீங்கன்னு வச்சுக்கோங்க. அது காரில் போனாலும் சரி, பைக்கில் போனாலும் சரி, பஸ் ஸ்டாண்டு போகணும்னு நினச்சி போகும்போது உங்களை என்ன பண்ணுவாங்க? டேக் டைவேஷன் அப்படின்னு சொல்லி வேறு பக்கம் உங்களை வாண்டடாக தேடி போட்டு போய் முட்டுச்சந்தில் போய் முட்டை விட்டுருவாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணணும்? கரெக்டாக ப்ராப்பராக நிதானமாக யோசித்து செயல்பட்டீங்கன்னா பாதிப்பு கிடையாது. அதே போல் மகர ராசியில் குழந்தைகள், உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்க மாட்டேங்கி, உங்கள் பேச்சை கேட்காம உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிங்கன்னா, இந்த மாதம் இனிமே உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்பாங்க, உங்களுக்கான மதிப்பு கொடுப்பாங்க, உங்களுக்கான அங்கீகாரம் கொடுப்பாங்க, உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல விதமாக பொருளாதார விஷயங்களில் ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்கள் குழந்தை சின்ன குழந்தையாக இருக்குன்னா அந்த குழந்தை ஏதாவது ஒரு அறிவில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய செயல்பாடுகளை செஞ்சு இன்னார் மக, இன்னார் இன்னார் மகன் அப்படின்னு சொல்லி உங்களை சொல்லக்கூடிய ஆற்றலில் செஞ்சு கொடுப்பாங்க. ஒரு ம ஒரு மரியாதையை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக ஒரு மகிழ்ச்சிகள் கிடைக்க போகுது. குழந்தைகளை இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுற மகர ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஒரு நல்ல விதமான மாற்றங்கள் உண்டு. அதே போல் காதலை வெளிப்படுத்தணும்னு ஆசைப்பட்டு காதலை சொல்லலாமா வேண்டாமா, காதலை சொன்னால் பிரச்சனை மாட்டிக்கிடுவோமா, பிரச்சனை இல்லாமல் தப்பிச்சிருவோமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிங்க பார்த்தீங்களா? காதல்னாலே பிரச்சனைங்கிறது காதலிச்சில் மா காதலில் மாட்டிக்கிட்டவங்களுக்கு தெரியும், அது வேறு விஷயம். ஆனால் இருந்தாலும் காதலை சொல்லலாமா வேண்டாமான்னு ஒரு வருத்தத்தில் இருக்கிற மகர ராசிக்காரர்கள் உறுதியாக இந்த மாதம் காதலை சொல்லி காதல் மூலமாக சில மகிழ்ச்சிகளை, ஒரு மனப்பூர்வமான சந்தோஷத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். காதல் கவிதைகள் அதிகமாக வரும். கற்பனை ஆற்றல்கள் அதிகமாக வரும். பொருளாதார விஷயங்கள் நல்ல முன்னேற்றம் வரும். புதிய நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. புதிய இடமை வாங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்கள் கொடுக்கின்றன. ஒரு சின்னதாக நகை வாங்க முடியலங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவங்க கட்டாயமாக இந்த வட்டம் பெரிய நகையை கூட வாங்குறதுக்கான வாய்ப்பு கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கிறது. இதுக்கு உங்களுடைய சுய ஜாதகமும் வலுவாக இருந்தால், மிக வலிமையாக இருந்தால், தசாபுத்தி அமைப்புகள் மிக சிறப்பாக இருந்தால் நம்ம சொன்ன பலன் அப்படியே கிடைக்கும். கவலையே பட தேவை. ஓகேவா? ஸோ அதே போல் வெளிநாடு முயற்சிகள், வெளிநாடு மூலமாக ஒரு மாற்றங்கள், முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான செயல்பாடு உண்டாகும். இப்போ வெளிநாடு பயணத்தை மேற்கொள்ளலாமா? வெளிநாடு பயணம் ஏற்கனவே போயிட்டு வந்துட்டேன், ஆனால் போனதில் எனக்கு லாபம் இல்லை, இந்த மட்டும் நான் போகலாமா? மார்ச் மாதம் இறுதியில் ட்ரை பண்ணலாமா? மார்ச் மாதம் ஆரம்பத்தில் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஏதேனும் சிந்தனைகள் உங்களுக்கு இருக்குன்னா மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே முயற்சி எடுங்கள். உறுதியாக வெளிநாடு பயணம் உங்களுக்கு சிறப்பை தரும். அதன் மூலமாக மாற்றமும் லாபங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். ஐயா நான் வெளிநாட்டில் இருக்கேன், நான் மகர ராசி, நான் வெளிநாட்டில் தான் இருக்கேன், அப்போ எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னா, வெளிநாட்டில் வேலை பார்க்குற நம்மளுடைய மகராசி அன்பர்களுக்கு இரட்டிப்பான லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு கிரகங்கள் கொடுக்கின்றன. மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே இரட்டிப்பான லாபங்கள் கிடைக்கும். இப்போ ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கிக்கிங்கன்னா அந்த இடத்துல ஒன்றரை லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய அமைப்புலாம் கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்க போகிறது.
ஏன் இந்த வெளிநாடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா, நம்ம உட்கார்ந்துருக்கிறது இந்தியா, தமிழ்நாட்டில். ஆனால் வெளிநாடு மக்களை பற்றி ஏன் பேசுகிறோம்னா, நம்மளுடைய இந்தியர்கள், அதே போல் மலேசியா நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் பார்த்துருக்காங்க. அனைவருமே நம்ம சகோதர சகோதரிகள் தான். ஸோ இந்த யூடியூப் சேனல் மூலமாக இந்த மலேசியாவிலேருந்து கால் வருது, கனடாலேருந்து கால் பண்ணுறாங்க, அதே போல் சிங்கப்பூர் நிறையா கால்ஸ் வருது. அதே போல் இலங்கை தமிழர்கள், நம்ம இலங்கை நண்பர்கள் நிறைய பேர் நம்மளுக்கு கால் பண்ணி ஜாதகம் பார்க்கணுன்னு கேட்காங்க. ஸோ வெளிநாடுலேருந்து ஏகப்பட்ட கால்ஸ் நமக்கு வந்துருக்கு. இதெல்லாம் நான் எப்படி சந்திக்க முடியுது அப்படின்னா, இறைவன் புண்ணியத்தால், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான், இந்த நவ கிரகங்களுடைய புண்ணியத்தால் யூடியூப் மூலமாக நான் உங்களை சந்திக்க முடியுது. அதுக்கு இந்த யூடியூப் சேனல் நண்பர்களும் நமக்கு உதவி செய்கிறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து இறைவனுடைய அருள், ஆசீர்வாதம், உங்களுடைய உண்மையான அன்பு கிடைக்கிறனால தான் நம்ம ஒவ்வொரு மாத பலன்களும் ஒவ்வொரு கிரக பயிற்சி பலன்களும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ அப்போ வெளிநாடு மகர ராசி அன்பர்களுக்கு வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு, பொருளாதாரத்தில் நல்ல விதமான மாற்றம் உண்டு, ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை சந்திப்பீங்க. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கும் வாக்கு கொடு அதாவது நீங்களாக போய் வாண்டடாக யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. பொருளாதார விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க குடும்ப விஷயங்களை தலையிட வேண்டாம். இதெல்லாம் கரெக்டாக கடைபிடிங்க. ரொம்ப வெற்றி உண்டு, சந்தோஷத்தை உறுதியாக பெறுவீங்க. இந்த மாதம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலமும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அல்லது உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஐயப்பன் ஐயப்பன் கோயிலில் போய் மனசார வழிபாடு செய்யுங்க. ஐயப்பன் கோயிலுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை மறக்காமல் போங்க. வெற்றிகள் மகிழ்ச்சிகளையும் மகர ராசிக்காரர்கள் இந்த மார்ச் மாதத்தை உறுதியாக சந்திப்பீர்கள் என்று சொல்ல முடியும். நேயர்களே, தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நீங்கள் பார்த்தீங்க. இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை மாற்றத்தை கொடுக்க போகுது கிரகங்கள், என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிற பொது பலன்கள் பார்த்தீங்க. இது பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகத்துடைய செயல்பாடுகள், உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்மந்தப்பட்ட செயல்பாடுகளை நீங்கள் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு இந்த இந்த விஷயம் எப்போ கிடைக்கும், இப்போ ஒரு வேலை எப்போ கிடைக்கும், அரசாங்க வேலைக்காகவோ இல்லை தனியார் வேலைக்காகவோ முயற்சி இருக்கீங்க, வேலையில் எப்போ நிம்மதி கிடைக்கும், வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். குடும்ப ஒற்றுமை எப்போ கிடைக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை எப்போ கிடைக்கும், யாராவது நமக்கு எதாவது செஞ்சுருக்காங்களா, இல்லை நம்ம யாருக்காவது ஏதாவது ஒரு ப தெரிஞ்சு தெரியாமல் ஏதாவது தவறு செஞ்சிட்டோமா, அதனால பாதிப்பு இருக்கா? ஸோ இப்படி நிறைய கேள்விகள் ஒவ்வொருத்தவங்க மனசுலையும் இருக்கும். ஸோ இந்த கேள்விகளுக்கான விடைகள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. முன்பதிவு செஞ்சுக்கோங்க. கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுக்காக நேரம் ஒதுக்கி உங்களுக்கு ஜாதக பலன்கள் உங்களுக்கு துல்லியமாக கணித்து கூற நான் தயாராக இருக்கிறேன். ஜாதகமே இல்லை, எங்கள் வீட்டில் ஜாதகம் எழுதி வைக்கலை, ஜாதகம் இல்லை, நான் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒன்று உங்களுடைய வாஸ்து வந்து நம்ம பார்த்தோம்னா தெளிவாக சொல்ல முடியும். உங்களுடைய எதிர்காலத்தை வாஸ்து வச்சு சொல்ல முடியும். அப்படி நேரடியாக பார்க்க வர முடியல அப்படின்னா, நீங்கள் கால் பண்ணுற நேரத்தை பிரசன்னமாக எடுத்துகிட்டு அதற்கான தொகையை நீங்கள் செலுத்துனீங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயத்தை நம்மளால் கணித்து தர முடியும் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன். மேலும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும், அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.